நாம் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் முப்பத்தி மூணு சென்ட் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. வீடியோவில் பார்க்குற வீடு வந்து பார்த்தீங்கன்னா அருமையான ஆர்சி வீடுங்க. கரெக்டாக கன்னிமூலையிலே வந்து அமைஞ்சிருக்குது. பக்கத்துலேயே வந்து ஆட்கள் தங்குறதுக்கு ஒரு பண்ணை வீடுங்க. கட்டோடு தாரோடு சூப்பரான பூமி தான் நம்ம பார்க்குறோம். பக்கா வாஸ்துக்கு இருக்கக்கூடிய அஞ்சு ஏக்கர் முப்பத்தி மூணு சென்ட் தான் நம்ம பார்க்குறோம். வீடியோவில் பார்க்குற கிணறு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஜலமொழியே வந்து கிணறு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. செப்பரேட்டாக இந்த கிணறுக்கு ஃப்ரீ சர்வீஸாக வந்துடுது. காடு முழுவதும் ஃபுல் ஃபென்சிங் வித் கேட்டு எல்லா சௌகரியத்தோடு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல் மெயின்டெனில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிணத்துக்கடவு ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. கிணத்துக்கடவு வந்து மேற்கு சைடுங்க. ஒரு பாஞ்சு நிமிஷம் ட்ராவல் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. கேரளா போகக்கூடிய மெயின் ஹைவே ரோடு, அந்த ரோட்லேருந்து அறநூறு மீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. சூப்பரான மெயின்டெனில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். சுத்தமான செம்மண் பூமிங்க. வேறு டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியாக சேலுக்கு இருந்தால் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை வந்து ஒரு கோடி ரூபா வந்து ஃபைனலாக கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சது அப்படின்னா நம்ம ஃபைனலாக வந்து ஒன் சிஆருக்கு நம்ம முடிச்சு கொடுக்கலாம். ஃபைனலாக கேட்குறாரு, நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சது அப்படின்னு நம்ம பேசி கொடுத்துடலாம். இந்த பூமி பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து ட்ரிப் மூலியமாக தான் பாஞ்சிட்டு இருக்குதுங்க. சூப்பரான பூமி. கிணத்துக்கடவு வந்து ரொம்ப பக்கமாக அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்களுக்கு ரொம்ப பக்கமாக அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. வீடும் வாஸ்துக்கு வந்துடும், பூமி வந்து வாஸ்து பூமிங்க. பாருங்கள், அதை டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள்.